வணக்கம். ரிஷப ராசி அன்பர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் பலன்களை பார்க்க போகிறோம். இந்த ஆண்டை பொறுத்தவரை முதல் பாதியில், அதாவது முதல் ஆறு மாதத்தில் பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பார். மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசியிலேயே குருவின் பெயர்ச்சி நடக்கப் போகிறது. இந்த புத்தாண்டில் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அற்புதமான பலன்கள் இந்த குருவினால் உங்களுக்கு நிறைய நடக்கும். கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் விரிவாக பார்ப்போம். அதற்கு முன் இந்த ரிஷபராசிக்காரர்களை பற்றி பேச வேண்டும் என்றால், இனிமையான பேச்சுக்கு சொந்தக்காரர்கள், நல்ல மனது உடையவர்கள், கோபப்படாமல் இருந்தால் இவர்களை போன்ற ஒரு நல்ல மனிதரை இந்த பனிரெண்டு ராசியிலும் தேடி பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட குணாதிசயங்களை உடைய இவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு என்ன செய்யும்? உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் நல்ல பெயர் கிடைக்கும். சம்பள உயர்வை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சக ஊழியர்கள், அதாவது உங்களுடன் பணிபுரியக்கூடிய ஊழியர்களால் உங்களுக்கு நல்ல நன்மைகள் நடக்கும். அவர்கள் அவர்களுடைய பரிபூர்ணமான ஆதரவை உங்களுக்கு தருவார்கள். புது புது விஷயங்களை கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய வரும். அதே நேரத்தில் ஆண்டின் தொடக்கத்தில் சனி மற்றும் செவ்வாயின் வலுவான அமர்வால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். பெரிய பெரிய மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. அதே சமயம் மற்றவர்களிடம் பழகுவதில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். நல்ல தகவல்களை பரிமாறிக்கொள்ளுங்கள். சிரமப்படாமல் வாழ்க்கையை ஓட்ட உங்களுக்கு சில வாய்ப்புகள் வரும். அவற்றை பயன்படுத்தி கொள்ள பாருங்கள். ஆண்டின் பிற்பகுதியில் சில கடினமான மற்றும் எதிர்மறையான எண்ணங்கள் காரணமாக பணியிடத்தில் பல சவால்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு அதனால் உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்படும். அதனால் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பெரியவர்களின் வழிகாட்டுதல்கள் உங்களுக்கு அதிகம் தேவைப்படும் நேரம் இது. ராகு கேதுவின் அமைப்பு, அதன் பெயர்ச்சி உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய நல்ல இடங்களில்தான் ராகு கேது அமர்ந்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு என்பது ரிஷபராசியினருக்கு தொழில் மற்றும் வியாபாரத்தில் கடின உழைப்பை தரக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதிர்ஷ்டத்தால் வளர்ச்சியை தரக்கூடிய நல்ல பலன்கள் குருவால் கிடைக்கும். புது புது வாய்ப்புகள் வாசல் கதவை தட்டும். புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு உங்களுடைய தரத்தை நீங்கள் உயர்த்தி கொள்ள முடியும். அதே நேரத்தில் சனி பகவானின் அமைப்பால் ஆண்டின் பிற்பகுதியில் எதிலும் கவனமாக செயல்பட வேண்டும். தொழில் தொடர்பான புதிய முயற்சிகளை செயல்படுத்துவதில் அவசரம் வேண்டாம். அதே நேரத்தில் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை மிகவும் சாதகமான நல்ல உறவை மேம்படுத்தக்கூடிய வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அமையும். தனியாக, அதாவது தனிமையிலேயே இருந்தவர்களுக்கு, அதாவது கணவன் வெளிநாட்டிலோ அல்லது மனைவி வெளிநாட்டிலோ இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரே வீட்டில் வசிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். வாழ்க்கை துணை அருமையாக அமையக்கூடிய அமைப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இதுவரை திருமணம் செய்யாமல் இருந்தவர்கள் எல்லாம் முயற்சி செய்தீர்கள் என்றால் நல்ல வாழ்க்கை துணை கிடைத்துவிடும். அதே நேரத்தில் சுக்கிரன் கேதுவின் அமைப்பால் ஆகஸ்ட் மா மற்றும் செப்டம்பர் மாதங்களில் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு அடிக்கடி நடக்கும். அதே நேரத்தில் சில எதிர்ப்புகளை சமாளிக்க வேண்டியதும் உங்களுக்கு இருக்கும். பேச்சில் மட்டும் சற்று நிதானத்தை கடைபிடித்தீர்கள் என்றால் மிகப்பெரிய அற்புதமான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். புத்திசாலித்தனமாகவும் நிதானமாகவும் நீங்கள் செயல்பட வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை பொறுத்தவரை ரிஷபராசியினருக்கு பொருளாதாரத்தை பொறுத்தவரை மேம்பட்டு இருக்கும். நல்ல பண வரவு உங்களுக்கு இருக்கிறது. செலவுகளும் அதிகமாக இருக்கும். உங்களுடைய எண்ணம் சேமிப்பில் அதிக நாட்டம் கொண்டு சேமிப்பை உயர்த்தக்கூடிய பல விஷயங்கள் நடக்கும். சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் அமையும். வருமானத்திற்கு நல்ல பல விஷயங்கள் உங்களுக்கு இந்த ஆண்டில் நடக்கும். ஜூன் மாதத்திற்கு பிறகு வண்டி வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு இந்த ரிஷபராசினருக்கு உண்டு. அதே நேரத்தில் பிறரிடம் நீங்கள் பணத்தை கொடுத்து ஏமாறாமல் இருக்கவும் பாருங்கள். குரு பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு பல நல்ல விஷயங்களை கண்டிப்பாக நடத்தி தரும். சுக்கிரன் ராசிநாதனாக இருப்பதால் உங்களுக்கு காதல், அதாவது காதல் திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குரு சனியின் அமைப்பால் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் நன்கு மாறும். அதே நேரத்தில் ஆகஸ்ட் டிசம்பர் மாதங்களில் சில பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு பிரச்சனைகள் தந்தாலும் பெரிய சிக்கலை தராது. வீட்டில் இருக்கக்கூடிய, அதாவது வசிக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளை எல்லாம் சரி பண்ணுவீர்கள். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக மாறும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில். ஆக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டை மகிழ்ச்சியுடன் எதிர்கொள்ள தயாராகுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.